பல்வேறு நாடுகள்ல வீட்டுக்கு உணவு டெலிவரி சேவை அதிகமாகிடுச்சு. டெலிவரி ஊழியர்களின் நலன் கருதி சென்னை மாநகராட்சி சார்பா சாலை ஓரங்கள்ல ஏசி ஓய்வறைகளை அமைச்சிருக்காங்க. நாளுக்கு நாள் வளர்ந்து வரக்கூடிய தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாவே வீட்டுக்குள்ள இருந்தே உணவுப் பொருட்கள்ல இருந்து வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கிடலாம். இதன் காரணமா பல லட்சம் இளைஞர்கள் மட்டுமில்ல, பெண்களுக்கும் வேலை வாய்ப்பு உருவாகி இருக்கு. மழை, வெயில் அப்படின்னு எந்த காலமா இருந்தாலும் அலைஞ்சு திரிஞ்சு உணவுகளை வாங்கி வந்து வீட்டுல டெலிவரி செய்யறாங்க. சென்னை போன்ற பெருநகரங்கள்ல ஸ்விக்கி, சொமோட்டோ இந்த மாதிரியான உணவு டெலிவரி சேவை செய்யும் நிறுவனங்கள் இருபத்தி நான்கு மணி நேர உணவு டெலிவரி சேவையை வழங்கி வராங்க. இந்த நிறுவனங்கள்ல உணவு டெலிவரி செய்யும் வேலையில ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் ஈடுபட்டிருக்காங்க. இந்த ஊழியர்கள் மழை, வெயில் இந்த மாதிரியான கடினமான சூழலை கூட டெலிவரி செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஒதுங்கிறதுக்கு கூட சரியான இடம் இல்லாத நிலை உருவாகி இருக்கு. அதுலயும் இந்த டெலிவரி ஊழியர்களை பத்து சதவீதம் பேர் பெண்களும் கூட. இந்த ஊழியர்களுக்கு குடிநீர், கழிவறை போன்ற அடிப்படை வசதிகள் கூட இல்லை அப்படின்னு நீண்ட காலமாவே ஒரு குற்றச்சாட்டு இருந்து வருதுங்க. சோ இப்போ அதுக்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வந்தாச்சு. எஸ், தமிழ்நாட்டுல முதன் முறையா உணவு டெலிவரி செய்யும் ஊழியர்களுக்காக ஏசி ஓய்வறை பயன்பாட்டிற்கு கொண்டு வர சென்னை மாநகராட்சி முடிவு பண்ணியிருக்காங்க. முதன் அடிப்படையில, அதாவது சோதனை அடிப்படையில அண்ணா நகர், கே கே நகர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க.